சினிமா நடிகை கஸ்தூரி கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டதில்லை, அந்த எப்படி கைது செய்யப்பட்டார் அதுதான் ரொம்ப முக்கியம். உலகம் முழுவதும் தமிழர்கள் இருக்கீங்க, வெளிநாட்டிலெல்லாம் தமிழர்கள் இருக்கீங்க. உங்களுடைய தாய் மாநிலமான நம்ம தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு சொல்லி வெளிநாட்டில் இருக்கிற லட்சக்கணக்கான தமிழர்கள் தினமும் எல்லாத்தையும் பார்க்குறீங்க, யூடியூப்பை பார்க்குறீங்க, எல்லாம் பார்க்குறீங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கிராமங்களில் இருக்கக்கூடியவங்க கூட இது எப்படி நடக்குதுன்னு பார்ப்பீங்க. அதில் பார்த்தீங்கன்னா கஸ்தூரி கைதுன்னு தான் வரும். இங்கே தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு செய்தியே வந்து கஸ்தூரி கைது. இந்த பணம் வாங்குகிற மீடியா பூரா இருக்கான், கூலிக்கு மாரடிக்கிற மீடியா, அவன் சின்ன செய்தியாக போடுவான் பணத்தை வாங்கிட்டு. அதனால் எந்த செய்தியும் திமுக அரசாங்கத்துக்கு எதிரான எந்த செய்தியும் பெருசாக வர்றதில்லை. அப்போ நீங்கள் இவங்களை நல்லவங்கன்னு நினைப்பீங்க. அதனால தான் நான் கூட என்னென்ன இவங்களுக்கு இவ்வளோ பயப்படாமல் ஏன் வந்து பல விஷயங்களை சொல்கிறேன்னா, நாட்டில் என்ன நடக்குதுங்கிறது உண்மையை தெரிஞ்சுக்கணும். கையில் அதிகாரம் இருக்கிறது, கையில் பணம் இருக்கிறதுன்னு சொல்லி வேண்டிய மீடியாக்களுக்கெல்லாம் பணத்தை கொடுத்து இவங்க எல்லா வேலையும் பண்ணிக்கிட்டு அநியாயம் அக்கிரமம் அத்தனையும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து மக்களுக்கு தெரியணுங்கிறது தான். இவர்களால் என்ன ஆகுது, ஒவ்வொரு துறையும் சீரழிந்து கொண்டிருக்கிறது. காவல்துறை படும் மோசமாக சீரழிஞ்சுக்கிட்டு இருக்குது. நீதித்துறையில் பயப்படுறாங்க, நீதியை கொடுக்கிறதற்கு தீர்ப்பை கொடுக்கறதுக்கு பயப்படுறாங்க. அதனால் தீர்ப்புகள் எல்லாம் வந்து விசித்திரமாக வருகிறது. நான் காவல்துறையிலையும் இருந்து நீதித்துறையிலையும் இருந்ததுனால இங்கே நடக்கிற அக்கிரமங்களை பூரா நான் சொல்ல வேண்டியது இருக்குது. நான் யாரை பற்றியும் கவலைப்படலை, இறைவனை தவிர நான் யாருக்கும் பயப்படுற மாதிரி இல்லை. இறைவனுக்கும் மனசாட்சிக்கும் தான் பயப்படணும். அதனால் இவர்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்கள், எந்த துறை தவறு செய்தாலும், இரண்டு துறையும் என்னுடைய துறை தான், காவல்துறையும் என்னுடைய துறை, நீதித்துறையும் என்னுடைய துறை. இந்த ரெண்டு துறையும் ஒழுங்காக இருந்தால் நாட்டில் வந்து எல்லாமே நல்லா இருக்கும். அரசியல்வாதி இந்த ரெண்டு துறையும் கெடுக்கிறான். அதனால தான் சொல்கிறேன், எனக்கு நல்லவனுக்கு ஓட்டு போடுங்கன்னு ஏன் சொல்கிறேன்னா, மனசாட்சி உள்ளவன் ரெண்டு துறையும் ஃப்ரீயாக விடுவான். அவங்கள மனசாட்சிப்படி நீங்கள் உங்களுடைய கடமையை செய்யுங்கள்னு சொல்லுவான் நல்ல அரசியல்வாதினா. இவங்கெல்லாம் என்னென்னா தனக்கு வேண்டியதை சாதிக்கணுங்கிறதுக்காக ரெண்டு துறைகளையும் ஒன்றை பயமுறுத்துகிறான், ஒன்றை வந்து கையில் வச்சுக்கிட்டு தப்பாக உபயோகிக்கிறான். இப்போ பார்த்தீங்கன்னா கஸ்தூரி இவங்க அவங்க வந்து பேசுனது சாதாரணமான பேச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த காலத்தில் ஆந்திராவில் இருக்கிற பெண்கள்லாம் இங்கே இருக்கக்கூடிய மன்னர்களுடைய ராணிக்கு அவங்க வந்து சேவகம் செய்வாங்க. இதுதான் சொன்னது இந்த ஒரு வார்த்தை. இது வந்து அடிப்படை பேச்சுரிமையின் ஒரு பகுதி. பேச்சுரிமை வந்து இன்னொருத்தர் மனதை புண்படுத்துதுன்னா அவர்கள் அவதூறு வழக்கை இவங்க மேலே போடணும். இந்த கூட்டம் எல்லாம் ஆரம்பத்திலிருந்து அரசியல்வாதியிலிருந்து நீதித்துறை வரை என்ன பண்ணுறான், வாயவே தொடக்கூடாது. ஏதாச்சும் பேசுனா ரெண்டு குழுக்கள் இடையே இப்படி ஒரு முட்டாள்தனம், இப்படி ஒரு கேவலமான விஷயத்தை எந்த மாநிலத்திலையும் நான் பார்க்கல. ஏதாச்சும் ஒன்று இது பண்ணால் ரைட்டு, அது ரெண்டு குழுக்கள் இடையே மோதல். ஒரு ஜட்ஜ் என்ன சொல்கிறாரு, இது வராது, ரெண்டு குழுக்கள் இடையே மோதல் வராது. அன்னைக்கு இருந்த நீதித்துறை இதே ஈவேரா செருப்பால் அடித்தார கடவுள் இதுங்களை, பாப்பாங்கிறவன் வந்து பாம்பையும் பாப்பானிங்க இருந்தால் பாப்பான அடின்னு சொன்னார். எந்த நீதிமன்றம், எந்த நீதித்துறை வந்து அன்னைக்கு அவர் மேலே நடவடிக்கை எடுத்தது? எந்த காவல்துறை அவங்க மேலே வழக்க போட்டது? அவர் பேசாத பேச்சா? ஒவ்வொரு ஜாதியவும் அசிங்கப்படுத்தி தானே பேசினாங்க. முக்குலத்தோர் என்ன சொன்னார்? ஒரு விபச்சாரிக்கு பிறந்த மூன்று மகன்கள்னு சொல்லி இதே ஈரோடு ஈவேரா பேசலையா? அன்னைக்கு இருந்த காவல்துறையா, அன்னைக்கு இருந்த இதுவா? அப்போ கருணாநிதி தான் இருந்தார். ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை எடுத்தார்களா? ஒவ்வொரு ஜாதியையும் இழிவாகத்தானே பேசினாங்க. ஆனால் இன்னைக்கு பேச்சுரிமையை பறிக்கிறது நீதித்துறை. நீதித்துறை மேலே அந்த குற்றச்சாட்டு தான் வைக்கிறேன். பேச விட மாட்டேங்கிறீங்க. எங்களுக்கு கொடுத்த பேச்சுரிமையை பறிப்பதற்கு உங்களுக்கு நீங்கள் நீதித்துறைனா நீதியை தான் கொடுக்கணும். எங்களுக்கு கொடுத்த பேச்சுரிமையை பறிப்பதற்கு நீங்கள் யார்? எங்களுடைய பேச்சுரிமை இன்னொரு மனிதனை தாக்குவதாக இருந்தால் அந்த மனிதன் தான் என் மேலே அவதூறு வழக்கு போடணும். அதனால தான் 499 500ன்னு கொண்டு வந்தான். புதுசாக ஒரு இதை எடுத்துக்கிட்டு செக்ஷன் எடுத்துக்கிட்டு எத்தனை எத்தனை விஷயங்களை வந்து எவ்வளவு ஜாதிகள் எல்லாம் கேவல இதாக பேசுகிறாங்க. இன்றைக்கி ஆபாச பேச்சாளர்கள் இவங்கெல்லாம் எத்தனை பேரை வந்து கேவலமாக பேசுகிறாங்க. எந்தவங்க வழக்கு போலீஸ்கிட்ட போனால் வழக்கு எடுக்க மாட்டான், இங்கே போனால் அதை இப்போ கஸ்தூரியை போய் ஹைதராபாத்தில் பிடிச்சிருக்காங்க. கேவலம். ஒரு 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 தீவிரவாதியை போய் இந்த வேகத்தை காட்டினா பரவாயில்ல, ஒரு கொலைகாரனுக்கு இந்த வேகத்தை காட்டினா பரவாயில்ல. செந்தில் பாலாஜி தம்பி அசோக்கு ஒரு வருஷமாக எங்கே இருக்காருன்னே தெரியல. 300 கோடியில் நாட்டு பணத்தை கொள்ளையடித்து செந்தில் பாலாஜி தம்பி பேரில் 300 கோடிக்கு வீடை கட்டினார். யாருடைய பணம்? மக்களுடைய பணம் தானே. இயற்கை வளங்களை கொள்ளையடித்த பணம் தானே. டாஸ்மாக்கில் பாவம் குடிமகன்கள் வயிற்றில் அடிச்சுட்டு 10 ரூபாய் 20 ரூபாய் அதிகமாக விற்று சம்பாதிச்ச பணத்தில் 300 கோடிக்கு வீடு கட்டின அசோக் செந்தில் பாலாஜி தம்பி இன்னைக்கு எங்கே இருக்காருன்னே தெரியல. இதே திமுக காரன் ஒழிச்சு வச்சுருக்கான் ஃபார்ம் ஹவுஸில். இவங்க இதில் காவல்துறை போய் இந்த வேகத்தை காட்ட சொல்லுங்கள். ஒரு பொம்பளை ஒரு பெண்ணு அங்கேருந்து போய் அப்படியே ட்ராக் பண்ணி ஹைதராபாத்தில் போய் அந்த அம்மா ஒரு வீட்டில் தங்கியிருக்காங்க. உள்ளே போய் பூந்து கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்திருக்காங்க. பார்த்துக்கோங்க தமிழ்நாடு எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க. stalin ஆட்சியில் தமிழ்நாடு எந்த நிலைமையில் இருக்குது. இதுக்கு ஸ்காட்லாந்து யார்டுக்கு இணையாக பேசப்பட்ட காவல்துறையோட நிலைமை இன்னைக்கு என்ன, எப்படி பண்ணுறாங்க? எல்லாத்தையும் விட்டாங்க. நான் காவல்துறையில் இருந்தேன். எல்லாருக்கும் உங்கள் எல்லாத்துக்கும் சொல்கிறேன், அவுட் ஆஃப் you கிரிமினல்ஸ்னு பேர். ஓவி கிரிமினல்ஸ்னு நாங்கள் சொல்லுவோம் காவல்துறையில். ஓவி கிரிமினல்ஸ்னால் out of view criminals. Out of view கிரிமினல்ஸ்னால் யாருன்னா கொலை கொள்ளையில் சம்பந்தப்பட்ட குற்றவாளிகள். அவர்கள் கைரேகையில் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டார்கள். இவன் தான் குற்றவாளின்னு சொன்ன ஆயிரக்கணக்கான குற்றவாளிகள் லிஸ்ட் இங்கே இருக்குது காவல்துறையில். நான் இருக்கும்போதே ஓவி கிரிமினல்ஸ்னால் அது அப்படியே வாட்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. எப்படின்னா இவன் வந்து அவுட் ஆஃப் you எங்கே இருக்கான்னே தெரியல. தமிழ்நாடு முழுவதும் வாட்ச் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. ஒவ்வொரு போலீஸ் ஸ்டேஷன்லேயும் இவர்கள் வந்தால் உடனே இன்ஃபார்ம் பண்ணுவாங்க.
சார், அங்கே வந்து சென்னையில் நீங்கள் தேடப்படும் குற்றவாளி, அவன் தேடப்படும் குற்றவாளி இங்கே இருக்கான் அப்படின்னு இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. இந்த ஓவி கிரிமினல்ஸ் ஆயிரக்கணக்கான பேரில் பொதுமக்களின் கொள்ளையடிக்கப்பட்ட பொருட்கள் வந்து கோடிக்கணக்கான பொருட்கள் அவங்ககிட்ட இருக்குது. ஸ்பெஷல் படை போட சொல்லுங்களேன், சிறப்பு பிரிவு போட சொல்லுங்களேன் காவல்துறையில். பொதுமக்கள் பணத்தை கொள்ளையடித்த பல ஆயிரக்கணக்கான குற்றவாளிகள் இன்னும் பிடிபடாமல் இருக்கிறார்களே, அவங்களுக்கு வந்து சிறப்பு படை போட்டீங்களா? ஒரு கஸ்தூரியை பிடிக்கிறதுக்கு ஒரு பெரிய சிறப்பு படை போட்டு இன்று அவங்கள போய் பிடித்த விதம் இருக்கிறது. நான் இதே இதை பார்த்தேன் 2004ன்னு நினைக்கிறேன். 2004 2001லேருந்து 2004க்குள்ளே சதாம் ஹுசைனை அமெரிக்கன் போலீஸ் இப்படி தான் போய் பிடிச்சாங்க. அப்படியே ஒளிஞ்சிருந்தார். சதாம் ஹுசைன் மிகப்பெரியவர் தான், சர்வாதிகாரி தான். ஆனால் சதாம் ஹுசைனை அமெரிக்கா பிடிக்கும்போது எதற்காக பிடிச்சாங்கன்னா, அந்த ஆயிலை, அந்த எண்ணெய் வந்து எண்ணெய் வளத்தை கொள்ளை அடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக. இவர் விஷம் வாய்ந்த ஆயுதங்களை வைத்திருக்கிறார்னு பேரை சொல்லி போய் பிடிச்சாங்க. அவரை பிடிக்கும்போது அண்டர் கிரவுண்டில் ஒரு இதில் ஒளிஞ்சிருந்தார், அதிலிருந்து தூக்குனாங்க. அதே மாதிரி தூக்கியிருக்காங்க கஸ்தூரியை. சதாம் ஹுசைன் செஞ்சது என்ன, கஸ்தூரி செஞ்சது என்ன? அப்போ இந்த நாட்டில் யாருக்கு பாதுகாப்பு? நீதிமன்றமும் இதுக்கு துணை போயிருக்குங்கிற குற்றச்சாட்டை சொல்கிறேன். ஏன்னா பல வழக்குகளை நாங்கள் பார்க்குறோம். இந்த மாதிரி ஒரு அத்துமீறலுக்கு நீதிமன்றமும் துணை போயிருக்கு. அந்த அம்மாவுக்கு 2 குழந்தை, கோர்ட்டில் போய் கேட்குறாங்க, மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில், எனக்கு குழந்தைகள் இருக்குது, நான் அதை விட்டு பிரிஞ்சேன்னா குழந்தைகள் கஷ்டப்படும் அப்படிங்கிறாங்க. அதெல்லாம் முடியாதுன்னு 15 நாள் ஜெயிலுக்கு அனுப்புகிறது இங்கே இன்றைக்கி இருக்கக்கூடிய நீதித்துறை. புரிஞ்சுக்கங்க நீங்கள், மனிதாபிமானம் எங்கே போச்சு? நீதித்துறைக்கு முக்கியமானது மனிதாபிமானம் இல்லையா? மனிதாபிமானம் எங்கே போச்சு?